வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். யூஸ்வலாக எல்லா படத்துலையும் ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே நான் பேசுனதே இல்லை, ஒர்க்கு தான் பேசணும்னு நினைப்பேன். பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பர்சனல், ரொம்ப இமோஷனலான எனக்கு ஒரு ப்ராசஸாக இருந்தது இந்த படம். இது வந்து இதோட கதையா இல்லை இதில் இருக்கிற மக்கள்னாலேயா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா, முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்ணுறப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஃபோட்டோ எடுத்து சுற்றிட்டு இருப்பேன். அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன், கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன். இந்த குபேரன் நகர் சென்னையின் மிக அருகில் அது கூட நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைம்லலாம் யாராவது ஒருத்தர் வந்து முதுகில் தட்டி இல்லை கட்டி அணைச்சி உன்னால் முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான். முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை, கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்ற படம் ப்ளூ ஸ்டார். இதுல இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ ஃபேமிலி ஆயிட்டாங்க. இது வந்து இந்த படம் ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு. ஒய்ஃப் கொடுத்துருக்கு, ஒரு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு, ஜெய் மூலியமா எனக்கு ஒரு பிரதர் கிடைச்சிருக்கு. ஸோ நிறைய கொடுத்துருச்சு. இதுக்கப்புறம் வரதெல்லாம் எனக்கு போனஸ் தான். ஃபர்ஸ்ட் thanks வந்து ரஞ்சித் அண்ணாக்கு. வேற எந்த காரணமும் இல்லை, சிம்பிளி I love him. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுறதும் செய்யறதும் ஒன்றா இருக்கும். சில பேர் ஒரு பிலாசபி ஒரு ஐடியாலஜி பேசுவாங்க, ஆனா செய்யறது வேறையா இருக்கும். பட் ரஞ்சித் அண்ணா வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சூதுகவ்வும் சக்சஸ் பார்ட்டியில பார்த்தேன்னு நினைக்கிறேன். அங்க ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமா ஆடிட்டு இருந்தது. எல்லாரும் வந்து இப்படி ஆடிட்டு இருந்தாங்க. பட் ரஞ்சித் அண்ணா வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. எனக்கு அப்பவே அவர் ரொம்ப பிடிச்சது. அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு, ஒரே விஷயத்த தான் பேசுறாரு, எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு, எல்லாருமே அதே மாதிரி இருக்கு. அது வந்து நான் மற்ற இண்டஸ்ட்ரியில மற்ற யார்கிட்டயுமே அதை நான் பார்த்ததில்லை. Is a thorough gentleman. ரெண்டாவது இன்னொரு ரஞ்சித் அண்ணா, அதாவது ஜெய் பிரதரோட அண்ணன், அவரோட அவரோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு நன்றி. இல்லை அந்த ரோல் எனக்கு கிடைச்சிருக்காது. அவரை பேட்டிங் ஆட வச்சு அவரை வந்து பேச வச்சு அவர் பாடி லாங்குவேஜ் அப்சர்வ் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு என்னால் பிரதிபலிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு அடுத்து Govind Vasantha, thank you brother. ஏன்னா எங்க கல்யாணத்துக்கான மிகப்பெரிய கிஃப்ட் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட், மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்க பாட்டு மூலியமா கொடுத்துருக்கீங்க. Umadevi ma'am, thank you.
பிரதீப், சக்தி ஸ்ரீ எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையாக எதிர்பார்க்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, அது மேபி அந்த நாஸ்டாலஜியாவை தூண்டுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வர பாடல்களில் தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்கு வந்த ஒரு டியூனோ அந்த ஃபீலை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதுவும் அரக்கோணம் ஸ்டைலும் வேற லெவல். நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன். இது வந்து என் படம் அதனாலலாம் இல்லை, இந்த ஆல்பம் வந்து வேற லெவலில் இருக்கு. இப்போ கேட்ட பாட்டு கூட செமையா இருக்கு. So thank you brother, thank you. இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா, தமிழ் வந்து என்னோட ஜூனியர், செல்வா வந்து என்னோட பேட்ச்மேட்டு. கிட்டத்தட்ட இது ஹோம் டீம் தான் இது. பட் இருந்தாலும் ஒர்க் பண்ணுறது வந்து செல்வாவோட தான் ஃபர்ஸ்ட் டைம். சார்பேட்டா பார்த்துட்டு ஒரு நண்பனா இல்லாமல் ஒரு டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணணும்னு நினச்சேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. தமிழ் பிரபானா நன்றி, thank you. உங்கள் ஃபேஷன் சென்ஸில் பாதியாவது நான் அச்சீவ் பண்ணிடுவேனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் செமையாக இருக்கீங்க. சாந்தனு, பிருத்வி ரெண்டுமே எனக்கு they are brothers to me. Shantanu பாசிட்டிவாக விஷயங்கள் போகும்போது எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கலாம். பட் திங்ஸ் ஸ்லோவாக மூவ் பண்ணும்போதுமே பாசிட்டிவாக இருக்கிறது வந்து ஒரு தனி ட்ரைட்டு. You're a fighter. இந்த படம் பெரிய பிரேக்காக இருக்கும் அப்படின்னு I'm hundred percent sure. And I wish you the best. ரொம்ப ஹோல் ஹார்டடாக ஜெனுவினாக I want you to win, Prithvi and Shanthanu. Jai brother, அவர் வந்து ஒரு அன்பான அழகான மொரட்டு குழந்தை. அவர் வந்து அவ்வளோ பியூரா ஒரு மனுஷன் நல்லா பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதாவது சில பேர்த்த பார்த்தா சில ஒரு ஃபீல் வரும்ல, அவர் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. அவர் வந்து பிரதர் இப்படி பண்ணலாம் பிரதர் அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு மாதிரி அவர் கம்யூனிகேட் பண்றது நிறைய பேத்துக்கு புரியுமா தெரியல, எனக்கு நல்லா புரிஞ்சுது. ஒரு ஒரு சீனும் அவர் சொல்லும் போதும் ஒரு மாதிரி அப்டிராக்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்றது. பட் அவ்வளவு அன்பு. அந்த முன்ன இன்னொருத்தர் ரஞ்சித் அண்ணா நினைக்கிறேன், போக முடியாது ரொம்ப கோவக்காரன்டா அப்படின்னாங்க. நான் அந்த மாதிரி செட்டில் பார்க்கவே இல்லை. ஒருவேளை ஏடியா ஒர்க் பண்ணும்போது அந்த கோவம் இருக்குன்னு நினைக்கிறேன். செட்டில் வந்து அட்லீஸ்ட் ஆக்டர்ஸோட இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அங்க வந்து மூணு நாள் கேன்சல் ஆயிருக்கும் மழைனால. அதை வந்து பயங்கர ப்ரெஷர் ஒரு டேரக்டரா. ஆனா எங்ககிட்ட அதை காமிச்சிக்கவே மாட்டாரு. இல்லை பிரதர் இப்படி ஆயிடுச்சு பிரதர், பண்ணிக்கலாம் பிரதர் அப்படிம்பாரு. எனக்கு உண்மையாவே மனசார இந்த படம் உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றியாகும்னு நான் ஆசைப்படுறேன். And I love you brother, truly truly love you. Ganesh Murthy sir, Soundarya ma'am, thank you for trusting இந்த மாதிரி ஒரு கதை. இந்த ப்ராசஸ் ஆக்சுவலாக ரொம்ப நேச்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல, மழை அது இதுன்னு சொல்லி நிறைய ப்ராசஸ் இந்த படம் போச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணதுக்கு I wish you the best. Thank you very much.
சக்திவேல் அண்ணா, அவர் ஒரு படம் எடுத்தாருன்னா அது நல்ல படமா இருக்கும்னு நான்லாம் சொல்ல வேணாம், அது அவரே கிரியேட் பண்ணிட்டார் அந்த பிராண்டை. ஸோ இது எங்களுக்கு மூணாவது காம்பினேஷன். கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், இது ஒரு ஹேட்ரிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள், thank you. அப்புறம் மெயினாக ஏடி டீம், ஏன்னா இது வந்து பாவங்க, அதாவது அந்த கிரவுண்டில் ஷாட் வச்சா ரோடு தெரியும் பின்னாடி, வண்டியை வந்து நிறுத்தணும். அதுவும் அங்கே வந்து அவங்களெல்லாம் திட்டுவாங்க, வண்டி நிறுத்துறவங்கெல்லாம் ஏடிஸ் வந்து திட்டுவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அந்த காரை நிறுத்தி இந்த ஷார்ட் ஓகேன்னு அனுப்புவாங்க. இது வந்து மற்ற படங்களை விட நான் அட்லீஸ்ட் நான் ஒர்க் பண்ண படங்களை விட மற்ற படங்களோட இந்த படம் ஏடி டீமுக்கு வந்து அதிக வேலை இருந்தது. அது சூப்பராக பண்ணாங்க. அப்புறம் my boys Sudha, ராகுல், ரிஷி, உதய், இவங்க எல்லாமே என் டீமு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம். நான் போன ஜென்மத்தில் அரக்கோணமாக தான் இருந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் இருந்தது. எனக்கு அப்படியே அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ இம்மர்சிவாக இருந்தது ஆக்டிங்க்கான எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ யாராவது விட்டுருந்தனா மன்னிச்சு. ஏகாம்பரம் வாழ்த்துக்கள், சூப்பராக இருந்தது. Thank you for the costumes. And Arivu brother, நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அவருக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனா லெவனோ டுவெல்லையோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் அப்போ தான் வந்து ஒரு பாட்டு வந்தது, அப்பயே மெசேஜ் அனுப்பிச்சேன், பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சது, I have a feeling நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்கன்னு. So thank you for you know எல்லாத்துக்குமே. You are inspiring me now, thank you very much. யாராவது விட்டுதுன்னா மன்னிச்சிருங்க, நேரம் கருதி. ஓ கீர்த்தி வீட்டுக்கு போனோம். ஓகே, கீர்த்தி மூலியமாக தான் எனக்கு இந்த படம் வந்தது. நிறைய பேர் இன்டர்வியூஸ்ல கேட்டாங்க, உங்களுக்கு கீர்த்தி நடிக்கணும்னு தெரிஞ்சோன்னே எப்படி இருந்ததுன்னு. அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்துல கமிட் ஆனாங்க. அவங்க மூலம் அவங்க தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவான், ஏன் நீங்க பார்க்க கூடாதுன்னு சொன்னேன் அமிச்சது. ஸோ அதுக்கு நன்றி, நன்றி. வேற வேற என்ன சொல்றது, I love you, thank you. தேங்க்ஸ்ண்ணே. அப்புறம் அதான் எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் வந்து இவ்வளோ நான் பேசுனதே இல்லை மேடையில், பட் இந்த படம் எனக்கு பேசணும்னு தோணுது. இந்த படம் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல். ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்துருங்க. அண்ட் எனக்கு டெஸ்டினியில் ஒரு நம்பி பெரிய நம்பிக்கை இருக்குது. அதாவது இந்த படம் மூலியமாக தான் நான் கீர்த்தியை மீட் பண்ண, அது ஒரு டெஸ்டினி மாதிரி. டுவெண்ட்டியத் தான் நாங்கள் பிளான் பண்ணோம் அந்த ஆடியோ லான்ச். அது டுவெண்ட்டி செகண்ட் இன்னைக்கு வந்து கீர்த்தி சொன்ன மாதிரி காலு மேலே காலு போடு ராவண குலவேன்னு சொல்ற வேண்டிய ஒரு டெஸ்டினி தான் இது.
ஸோ படத்தை டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து பாருங்க. இது வந்து படம் வந்து ஃபயர். ஜெய் பிரதர், ரஞ்சித் பிரதர் இவங்களோட அந்த அந்த ஃபிலாசபி, அந்த எனர்ஜி தான் இந்த படம். இது ஃபயர். டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்க, தெரிக்கும். Thank you, thank you, thanks.
அஹ் அனைவருக்கும் வணக்கம், குட் மார்னிங். மீடியா நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, மீடியாவில் இருக்கிற விஐபிஸ் அனைவருக்கும் என்னுடைய அஹ், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசணும்னு எதிர்பார்க்கல. ஓகே, ப்ளூ ஸ்டார், ப்ளூ ஸ்டாரோட ஃபர்ஸ்ட் இமேஜஸ் எனக்கு ஞாபகம் இருக்கு, கிளிம்ஸ். அது பார்த்த உடனே எனக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இம்ப்ரெஷன் வந்தது. லைக் வாவ், பா ரஞ்சித் சார், அசோக் செல்வன், சோனு, வாவ், இது ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு சொல்லி ஆஹ் அதோட அப்படியே I just waited. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு கால் வந்தது from Raja sir, Lemon Leaf Productions. கேட்டேன், என்ன என்ன பண்ணுறீங்க, what what you want to do, like இல்லை ஸ்டோரி இருக்கு, நீங்கள் கேட்கணும். லெமன் லீஃப் ப்ரொடக்ஷன்ஸ் நியூ ப்ரொடக்ஷனா? இல்லை இல்லை, படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், பட் பெரிய புது ப்ரொடக்ஷன் தான். எந்த படம்? Blue Star. Blue Star, oh wow. அப்படி ஒரு இம்- ஒரு இம்ப்ரெஷன் எனக்கு ஒரு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த படத்து மேலே. ஸோ நான் சொன்ன உடனே கண்டிப்பாக நான் கதை கேட்குறேன். அண்ட் டிரெக்டர் வந்திருந்தாரு நரேஷனுக்காக. நரேஷன் எல்லாம் செட் பண்ணிட்டு டிரெக்டர் வந்திருந்தாரு. அண்ட் பார்த்தா ப்ரொடியூசர் அங்கே இருக்காரு, ப்ரொடியூசர் வந்தார். அண்ட் கதை கேட்குறச்ச நரேஷன் போயிட்டு இருக்கு, நான் இங்கே ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், வா பண்ணிட்டு இருக்கேன், அங்கே ப்ரொடியூசரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த கதை வந்து அவர் ஒரு நூறு தடவை கேட்டிருப்பாரு, இருந்தாலும் அவரோட ரியாக்ஷன்ஸ் அப்படி இருந்தது. ஸோ ஒரு ஃபீலிங் வந்தது தட் இவங்க வந்து just it's not just business, it's not just money, பேஷனுக்காக cinema எடுக்கிறவங்க இவங்க. அண்ட் தொடர்ந்து நிறைய படம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு ஃபீலிங் தோணுச்சு எனக்கு. அண்ட் கணேஷ் சார் பற்றி சொல்லி ஆகணும். ஆஹ் அவரோட ஸ்கிரிப்ட் சென்ஸ் வேற லெவல். அந்த கதை நரேஷன் முடிச்சோடனே என்னால் வந்து ஓகே நான் சொல்கிறேன், நான் யோசிக்கிறேன் சொல்லவே முடியல. It was so good that உடனே எஸ் சொன்னேன் நான். அதே மாதிரி இப்போ product you can see Blue Star looks fantastic. Jayakumar sir, you done a fantastic job. It looks so good, it's so artistic, like this painting sir, ரொம்ப நல்லா இருக்கு. அசோக் செல்வன், my goodness, அவரோட ஒர்க் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். I love the scripts he chooses and different different கதாபாத்திரங்கள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. It's really really nice. And you and Keerthi, on screen, off screen, you guys look great. <laughs> My dear friend Sonu, very close friend of mine. அடிக்கடியெல்லாம் பேச மாட்டோம், இருந்தாலும் சோனு மேலே I have ஒரு தனி மரியாதை. He's a very hard working person. எது இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் டெடிகேஷனோட தான் இறங்குவார். அண்ட் அவரோட never give up, do or die attitude is very infectious and it's very inspiring. So and Sonu, you guys, you three look great on screen. And Uh, obviously today Govind Vasanthaji also, you're a fabulous music director, a fabulous musician, sir. Um, this is going to be fantastic. Uh, சில படங்கள் வந்து ரிவ்யூஸ் பார்த்து ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு we go to the theatre and we see the movie, அதுக்கப்புறம் ஒரு இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆகும். இது இந்த படத்துக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே வந்து எனக்கு தோணுச்சு, this is gonna be a super duper hit film. It is gonna be fantastic. That's Thank you. So all I want to say is that um, wish you all the very best, guys. This is a fantastic team. இந்த படம் வந்து is going to be hundred percent super hit. And Kalaiyarasan bro சொன்ன மாதிரி, get ready for success party. Start now with self preparation. All the best. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ளூ ஸ்டார் படம் இதோட பயணம் எனக்கு வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்குச்சு. எப்படின்னா, ஆஹ், நான் ஒரு ஒரு ஏரியாவில் இருந்தேன். ஆஹ், ஜெயக்குமார் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிருந்தாரு, டைரக்டர். அதை படித்து முடித்து சந்திச்சே ஆகணும், எப்படியாவது சந்திச்சே ஆகணும், அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் தான் டைம் இருந்தது அப்படின்னு ஒரு சூழ்நிலை. அதனால் சரி எங்கே சந்திக்கலாம், பக்கத்தில் என்ன கடை இருக்குது, எதுவுமே ஐடியா இல்லை அங்கே. ஸோ நான் என்னோட என்ஃபீல்டை எடுத்து ஜெயக்குமார் சார் வந்து நடு ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் எனக்கு. என்னோட பைக் எடுத்து நான் அவரை போய் பிக்கப் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயணம், பக்கத்தில் இருந்து டீ கடை காஃபி ஷாப் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி போய் உட்காந்து படத்தை பற்றி பேசணும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் அவர் கண்டினியூஸாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து, உங்களோட கதாபாத்திரம் பிடிச்சிருந்ததா, அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தார். பட் எனக்கு இந்த படத்தை அந்த ஸ்கிரிப்டை படித்தோடனே முழுசாக அந்த கதை, அந்த வாழ்க்கை, அந்த வாழ்வியல், அதில் இருந்த எல்லா கதாபாத்திரம் அதுதான் ரொம்ப இம்பேக்ட் கொடுத்துச்சு. அந்த படத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர் கிரிக்கெட்டுன்றது. இன்னைக்கு என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல இப்போ இந்த ட்ரெய்லர் எடுத்தாலே வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து, இது நான் இங்கே சொல்லியே தான் ஆகணும், பாரஞ்சித் அண்ணாவோட பேர் வந்தாலே வந்து அரசியல் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு தான் வருது. பேசுனா என்ன தப்பு? ஏன்னா அவங்க எல்லாரும் அப்படி கேட்குற எல்லாரும் வந்து அவங்க கிட்டயே கேட்குற வேண்டிய ஒரு கேள்வி. நம்ம போட்டிருக்கிற துணியிலேருந்து, குடிக்கிற தண்ணியிலேருந்து, சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாத்துலேயும் அரசியல் இருக்கு. அதை பற்றி பேசலைன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, அதை பற்றி நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அதனால இந்த படத்துலயும் அரசியல் இருக்குங்க. நம்ம எடுக்கிற எல்லா படத்துலயும் அரசியல் இருக்குதான். அண்ட் ரஞ்சித் அண்ணா அவர் ப்ரொடியூஸ் பண்ற படம், அவர் டைரக்ட் பண்ற படத்துல அவர் சொல்ற விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அந்த விதத்துல எனக்கு என்னோட வாய்ஸ் நான் இந்த படத்துல யூஸ் பண்றது ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். அண்ட் அதுக்கு ஒரு பெரிய thanks to Athiyan Aathirai. ஏன்னா முதல்ல அவரோட கதைக்கு தான் நான் போய் அவரை சந்திச்சேன். அப்புறம் அவர் சொன்னார், ஜெய் என்னோட தோழர் வந்து ஒரு ப- படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் ஜெயக்குமாரை மீட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான ஒரு படம். தமிழ் பிரபா சொன்ன மாதிரி முக்கோணம் அரசியல், காதல் கலந்த எல்லா படம், எல்லா விதமான ஒரு விஷயம் இருக்குது. வாழ்வியல், ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் எல்லாமே பார்க்கலாம் இந்த படத்தில், நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இன்னைக்கு இந்த மியூசிக் ஆடியோ லான்ச் நடக்கிறது வந்து ஒரு முக்கியமான நாள், முக்கியமான நாள் நான் ஃபீல் பண்ணுறேன். அறிவோட பாடல் வரிகளில் நம்ம படத்தில் வர அரக்கோணம் ஸ்டைலில் கால மேல காலை போடு ராவண குலமே, மேலே ஏறு காலை வரும் ஏறு ரத்னமே. நன்றி, வணக்கம்.